அல்லாஹ் ரசூலுடைய பிரியம் எப்படி இருக்க வேண்டும் என்று பெருமானார் சொன்ன ஒரு செய்தியை இமாம் புகாரி எழுதுவார். யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹு வ யுஹிப்புஹுல்லாஹு வ ரசூலுஹு. நாளைக்கு இந்த பொறுப்பை ஒருவரிடத்தில் கொடுப்பேன், அவர் அல்லாஹ்வை நேசிக்கிறார், ரசூலை நேசிக்கிறார், அல்லாஹ்வும் ரசூலும் அவரை நேசிக்கிறார்கள். அந்த ராத்திரியை குறித்து இமாம் புகாரி எழுதுவார். அந்த இரவு பொறுப்பை நாளை காலையில கொடுப்பேங்கிறாங்க சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இரவு எப்படி இருந்தது என்று இமாம் புகாரி எழுதுவார். சஹாபிகள் அத்தனை பேரும் படுத்திருந்தார்கள், உடல் பூமியில் இருந்தது, கண்கள் எல்லாம் மூடி இருந்தது, கல்வெல்லாம் உறங்கவில்லை. அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள், நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், ரசூலை நேசிக்கிறேன், அல்லாஹ்வும் ரசூலும் எங்களை நேசிக்கிறார்களா, அந்த இடத்துல என் பேர் இருக்குமா என்று எல்லோரும் யோசித்தார்கள். ஒவ்வொருவர்களின் இரவும் தூக்கம் இன்மையால் கழிந்தது. அந்த சிபத்துக்கு. அதை விட இன்னொரு செய்தியை புகாரி இமாம் முடிக்கும் போது சொல்வாங்க, எல்லாருமே காலையில வர்ற போது நம்பிக்கையோடு வந்தாங்க, அந்த சிபத்து நம்மகிட்ட இருக்குதுன்னு எல்லாருக்கும் நம்பிக்கை இருந்துச்சு. அல்லாஹ் நமக்கு அந்த தௌஃபீகை வழங்குவானா. அல்லாஹ்வையும் ரசூலையும் அவர் நேசிக்கிறார், அல்லாஹ்வும் ரசூலும் அவரை நேசிக்கிறார்கள். அவருக்கு தான் இந்த கொடி என்கிறார்கள். மறுநாள் காலையில் கொடுக்கப்பட்ட இடம் நமக்கு தெரியும். இங்கே நான் சொல்ல வந்த செய்தி, நேசம் ரெண்டு பக்கம் இருந்தது.